எதுக்கு என் பையன்ட்ட சொல்லி கொடுத்து எங்க ரெண்டுத்துக்குள்ள ச- கலகம் மூட்டுறேன்னு கேக்குறாங்க.
நான் என்ன பேசுறேன்? உடனே உடனே சொல்லி எல்லா வேலையும் பார்த்து நாரதர் வேலை பார்க்கறது.
நாரதர் வேலையா?
அம்மா, ஏம்மா தேவையில்லாம வாய் விட்டுட்டு இருக்கிற? என்னம்மா சிரிக்காத.
மூஞ்சி கலந்து கிளம்பு, நல்லா இருக்குது மூஞ்சி.
Hi guys, welcome back to our channel. என்னடா இவ்வளோ சீக்கிரமா எழுந்திரிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறோம். டைமிங்கை பார்த்தாலே தெரியும், பின்னாடி பார்த்தாலே மணி கரெக்டாக அஞ்சரை. இப்போதான் நாங்கள் வந்து எழுந்திரிச்சோம். எதுக்குன்னு நான் வீடியோவில் சொல்கிறேன். ஒரு பெரிய பிளான் இருக்கு, அது வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் ஏன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வின் வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். அவங்க வந்து பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து நேத்தே பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா அவங்க வந்து தூங்கும் போது பிராங்க் பண்ணா கண்ணும் பிடிக்க மாட்டாங்க. அது இல்லாம டென்ஷனும் டென்ஷன் ஆவாங்க. நிறைய பேர் பிராங்க் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த பிராங்க் வீடியோ.
பயங்கர டென்ஷன் ஆகும். அது பாருங்க நீங்களே எப்படி டென்ஷன் ஆகுறாரு மட்டும்.
நாங்க வந்து என்ன மாதிரினா சும்மா என் அத்தை வந்து என்னை திட்டுற மாதிரி, இந்த வேலை செய்யல, இந்த மாதிரி தான் பிராங்க் பண்ண போறோம். பாப்பா அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அவன் எப்படி கோவப்படுறான், அதுக்கு முன்னாடி கேமரா வந்து உள்ள போய் செட் பண்ணணும். செட் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். சும்மா அத்தை வந்து நார்மலா என்னை திட்டுறது, ஏன்னா மார்கழி மாசம்
உம் கோலம் போடுறது, சீக்கிரமா எந்திரிச்சு குளிக்கிறது, தலைக்கு போடுறது, இந்த மாதிரி சொல்லிடுவோம்.
இந்த மாதிரி தான் வந்துடும்.
ஒரு வம்பிழுக்கலான்னு இருக்கேன் சாருவை.
அஸ்வின் வந்து உள்ள உள்ள வந்து அஸ்வின் பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம போய் கேமரா செட் பண்ணிட்டு நம்ம சண்டே ஆரம்பிப்போம். ஓகே அத்தை.
ஓகே டன். முழம் பார்க்கணும் ஓகேவா?
தேவைக்க
நிக்கலையா?
கொஞ்சம் தள்ளி கொடுத்துக்கோங்க.
சாரு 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 சாருமா எந்திரி சாமி, மணி அஞ்சரை ஆச்சு, வாசலில் போட போலாமா?
அத்தை டீ
டீ எல்லாம் இல்லை, வாங்க. என்ன சொல்லுமா, டீ போட வாங்க. வந்து நீங்களே டீயை போடுங்க.
டீ கொடுங்க அத்தை.
என்னவா
டீ
டீ எல்லாம் இல்லை, டீ போடுமா வந்து. அவனை எழுப்பி டீ போட்டு அவனை எழுப்பி கொடுமா.
டயர்டா இருக்கு அத்தை.
இல்லை
நைட்டு லேட்டாக தானே தூங்கணும்.
நான் தான் தூங்கினேன் லேட்டா. நான் தூங்குனா பன்னெண்டரை மணிக்கு தான் தூங்கினேன். எழுந்து போடுங்க, டீ கேட்குறேன் பாரு.
டீ
என்ன சொன்னோம்? போட்டுன்னு வரேன், டீ போட்டுன்னு வரேன்.
ம்.
தேவையில்லாம காலையிலே கத்திட்டு இருக்காங்க.
ம்.
தேவையில்லாம காலையிலே கத்திட்டு இருக்காங்க. நான் வந்து லேட்டாக தூங்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. நான் எப்பவுமே லேட்டாக தானே எழுந்திருப்பேன்.
என்ன பண்ண சத்தம்?
ஒன்றும் இல்லைத்தா.
ஒன்றும் இல்லையா?
டீ
தர அதுக்குள்ள என்ன வந்துட்டு என்னமோ சொல்லிட்டு இருக்கிற.
நான் எதுவுமே சொல்லலையே.
ம்
ஏதோ சொல்றேன், ஏன் என்ன?
டீ வந்து போட சொன்னேன்டா.
ம்.
டீ போட்டுமா எழுப்புமா அவனை, மணி அஞ்சு மணிக்கு எழுப்பு சொன்னா டீ போடுமா, மணி ஆறாயி போச்சு.
ம்.
இன்னும் என்ன டீ கேட்டுட்டு இருக்கிறாள் வந்து அவள் எழுந்துச்சு வந்து போடுறாள் பாரு.
நான் நைட்டு தூங்கும் போது ரெண்டு மணி ஆயிருச்சுமா.
நான் பன்னெண்டரை மணிக்கு தூங்குனேன்.
ம்.
நீ ரெண்டு மணிக்கு தூங்குனா பன்னெண்டரை மணிக்கு தூங்குனேன். நான் எந்திரிச்சிட்டேன் பத்தி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மொண்டாட்டி எழுப்புறேன் எழுப்புறேன் எந்திரிக்கல.
நீ என்ன எழுப்புனா நானே எந்திரிக்க மாட்டேன், அவ எப்படி எந்திரிப்பா?
மார்கழி மாசம் அஸ்வினே, ஆ வாசல் தெளிச்சு கோலம் போடணும், விளக்கேற்றணும்.
அதனால ம்
வெள்ளிக்கிழமை வேற இன்னைக்கு.
ம்
என்ன பொண்டாட்டி எழுப்புனா வெள்ளிக்கிழமை செய்யட்டும் ஒரு நாளைக்கு.
ம் காலங்காத்தால நேரமா எழுந்து
ஏன் நான் எப்பவும் வந்து செஞ்சுக்கிட்டா இருக்கேன் இந்த வீட்டுல.
எப்போ செய்யறதில்ல வந்து இன்னைக்காக செய்வேன் தான் கூப்பிடுறது.
சொன்னா சரின்னு போடி.
அவங்க வேணும்னே பண்ற மாதிரி இருக்கும் ஒவ்வொன்றும். நான் இதுக்கு தான் இங்க வரவே மாட்டேங்கிறேன், நீ தான் புடிச்சு புடிச்சு திட்டுற.
சரி.
ஆ வந்தா வேலை செய்யணும், ஒரு ஒரு ரெண்டு பேரும் வேலை செய்ய போறோமா? இப்போ போய் செய்.
ஆ
அஞ்சரை மணிக்கு வேலை செய்ய கோலம் போடுறதுல என்ன இருக்குது? இன்னைக்கு மார்கழி மாசம் கோலம் போடுறது என்ன இருக்குது?
ஐயோ,
ஏன் அவன்கிட்ட சொல்லி எழுப்பிட்டு இருக்கிற அவனை வேற?
எனக்கும் சேர்த்து டீ கொண்டு வா போ.
உனக்கு சேர்த்தி ஒண்ணுமா?
ஆமா,
ஏன் உன் மல்லாட்டி போட்டு தர மாட்டாளா?
நானும் வந்து கீழே கோலம் போடுறேன் போ.
வந்து கோலம் போடுறியா?
ம்
உனக்கு நான் சொல்லி தரவே இல்லையே கோலம் எப்படி போடணும்னு.
ம் போம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? கச கசன்னு
கச கசன்னு இருக்குதா? டீ போட சொன்னா தப்பா போச்சா?
ஃபேன் ஆஃப் பண்றா, இருக்கிற டென்ஷன்ல ஃபேன் ஓடுதா கேளு.
தூக்கம் வரும்டா, வேணாம் பண்ணு.
கிளம்பலாம் நம்ம வீட்டுக்கு. எங்கெல்லாம் இங்க இருக்க முடியாது, நான் இங்க இருக்க மாட்டேன்.
ஏய் சாரு, ஏன் சாரு? சாரு,
என்ன கோலம் போட்டு விளக்கேத்தணும், கோலம் போட சொன்னதுக்கு வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறான்.
அம்மா,
ஏன் உடனே அவங்ககிட்ட காலையிலே அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் நான் இங்க வந்து கோலம் கோலம் போட்டதே இல்லையா அத்தை? இங்க வந்து
அது காலைல அவங்ககிட்ட சொல்லுவியம்மா, எழுந்திரிச்சு எழுப்பணும்னே. ஒரு ஆம்பளை பிள்ளை எழுப்பணுமாவது எதுவும் சொல்லாம நல்லபடியா எழுப்பி உட்கார வைக்கணும், டீ போட்டு கொடுக்கணும். அவன் எப்படி இருக்கிறான் பாரு,
காலை எழுப்பவே இல்லை அஸ்வின். ஏ எந்திரி சாரு, சாரு எந்திரி அப்படின்றாங்க.
எப்படி கூப்பிடு?
ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை நீ எழுப்பும் போது மட்டும் என்ன சந்தோஷமாவாமா எழுப்பி விட்ற? விடுமா, ஏம்மா?
கோலம் போடுறாண்டா எழுப்புனேன். அவங்க கோலம் போடுறதுக்கு வந்து நானே சொல்லித்தரேன் வாமான்ற உட்காந்துக்கிறேன் உன் பக்கத்துல. அது எழுப்பி ஒண்ணு வேற போட்டு கொடுக்குறா பாரு, எப்படி உங்க அம்மா எப்ப வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடுறா.
நான் போட்டு கொடுக்குறேன் அஸ்வின். அவங்க சொன்ன உங்க முன்னாடி தான் நான் சொன்னேன், என்னத்த போட்டு கொடுத்தேன்?
அவன் என்ன ஏன் சொல்ற அவங்ககிட்ட? நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எதுக்கு அவனை எழுப்பி சொல்ற? அவன் சும்மாவே இது பண்ணுவான்.
கிளம்பு,
எனக்கும் சேர்த்து டீ கேட்கறான் பாரு.
ஏ அரை தூக்கத்தில் இருக்க நான்.
மூஞ்சி விட்டு கிளம்பு.
போட்டு டீ போட்டு வர உட்காருங்க ரெண்டு பேரும் இப்படியே உட்காருங்க.
மா, ஏம்மா,
நீங்க வந்தா வயசாகி போச்சு கிழவிக்கு டீயை போட்டு கொடுத்து எழுப்புவோம் அப்படின்னு நினைக்கணும்.
யார் கிளவி?
நானு
மா, யூத்துமா?
நான் யூத்தா சொல்லுவேடா. அங்கங்க கிளவி கோண வாயின்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. நீ என்னடான்னா யூத் சொல்லிட்டு இருக்கிற.
ஏய், எங்க அம்மா வயசு என்ன? பதினெட்டு தானே?
நீ எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே தெரியல. என்ன
என்ன சாரு?
ஆமா, எனக்கு சப்போர்ட் பண்ணாத, அவன் முன்னாடி சப்போர்ட் பண்ணு.
பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, கலாச்சிட்டு இருக்க.
அம்மா கரெக்டானம்மா நீ சொன்னது. எழுப்பி கோலம் போட சொல்லுமா, குளிச்சுட்டு விளக்கேற்ற சொல்லுமான்னு சொல்லி சொல்லுவியா? அவ சப்போர்ட் பண்ண சொல்லி கூப்பிடுறா, அவளுக்கிட்ட பேசுவியா நீ?
அவன் நார்மலா எப்பவும் போல வீட்டுல சாப்பிட்டு தூங்குற பொண்ணா இருந்தா நீ சொல்லும் போது பண்ணலாம். அவளுமே என் கூட நைட்டு எடிட் பண்ணிட்டு தூங்குறதுக்கு லேட்டாக தான் தூங்குவாங்க.
நான் தப்பா சொல்லியப்பா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனா நீ சீக்கிரம் ஒரு நாளைக்கு எந்திரிமான்னு, இதுல என்ன தப்பா போச்சு?
அப்புறம்
அம்மா பக்கத்துல அம்மா
இந்த காலம் போச்சு, அந்த காலம் பொறுமையா பேசு.
சரிங்க
அம்மா இருமா,
இல்ல சரிங்க அதான் வந்து கோலம் போடுறேன் இருங்க அத்தைன்னு சொல்றான்.
அதான் என் வீட்டுக்கு வந்து நான் கோலம் போட்டதே இல்லையா?
எந்திரா போலாம், எந்திரா போலாம் அப்படியே சொல்லுவாங்க. சரிங்க அத்தை டீ போட்டுக்கணும் குடிச்சிட்டு வந்து நான் கோலம் போடுறேன்னு சொல்லாமல வாட போலாம் வாட போலாம் உசுப்பேத்தி எழுப்புறா.
மா என் பொண்டாட்டி குஸ்து வர ஆள்லாம் இல்லை, பேசாம இருக்கு.
குடிச்சிட்டு வரா நான் சொல்ல, என்ன சிரிக்க வைக்கிற வேலை வச்சுக்காத, சிரிக்க காமெடி பண்ணாத.
மா எதுக்குமா இப்ப காலங்காத்தால என்னம்மா
என்னடா மணி அஞ்சு ஆகுதுடா.
அம்மா அஞ்சரை ஆயிடுச்சாம்மா, ஒரு அஞ்சு மணி நேரம் தூங்க விடாம செம்மையா டயர்டா.
ஆ டேய் சாவ டென்ஷன் ஆயிடும். வெள்ளிக்கிழமை மணி தூங்குறது கோலம் போட்டு அப்புறம் தூங்க வந்து வாமா.
அப்பவே என் பொண்டாட்டிட்ட சொன்னேன்,
என்ன சொன்னேன்? உங்க அம்மா வீட்டுக்கு வேணாம், எங்க அம்மா வீட்டுக்கு வேணாம்.
எங்க எங்க அம்மா வீட்டுக்கு வேணாண்டி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை
நல்லது சொன்னா அம்மா வீடு வேணாம்.
சிக்கன் செய்யக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது.
ஆமா ஆமா, நல்ல நல்ல சொல்லி கொடுத்தோம்னா அம்மா வீடு வேணாம். இல்ல திட்டு பாருடா, பொண்டாட்டிக்கு சொல்லணும். சாரு காலையில இருந்து கோலம் போடணும் சாரு, நீ வெள்ளிக்கிழமை நீ சொல்லி தரணும்.
அம்மா ஒரு ரெண்டு வார்த்தையை பேசுவோம்மா, இருமா விட்டு நம்ம குசு குசுன்னு பேசுறான்னு அப்புறம்
கிளம்பலாம்
அப்போ நான் கிளம்பு நான் கிளம்பு நீ இருப்ப இருப்ப இருப்பேன்னு இப்ப நீ கிளம்பு.
கிளம்பலாம், அவ்வளவுதான். நான் வரவே மாட்டேன்.
ஹலோ, எதுக்கு கோலம் போட சொன்னதுக்கா?
கோலம் எப்படி கத்துறாங்க? நீ வேணா பொறுத்துட்டு போனா, என்னால என்னால பொறுத்துட்டு போக முடியாது.
தப்பே இல்லை சாரு,
என்ன தப்பு இல்ல,
அமைதியா சொன்ன தப்பே இல்லைன்னு தான் சொன்னேன்.
என்னால போக முடியாது.
ஏன் சாரு?
ஏய், இந்த வீட்டுக்கு வந்து நான் கோலமே போட்டது இல்ல.
ஒரே நிமிஷம்.
நீ கோலம் போடுறதுல யாரும்மா சொல்றா?
கோலம் போட்டுதான் சொல்றேன். அழாத அழாத அழாத, டீ தரேன்.
ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டு பேசிட்டே இருந்தா நான் என்ன சொல்ல?
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். டீயை கேட்டீங்க போட்டு தரேன்.
இப்ப எப்படி அங்க இப்படி ஆத்துனா இங்க அதுக்குள்ள ஏதாவது சண்டை நடந்துரும் அப்படின்ட்டு ஸ்பூன்ல கலங்கிட்டு
வேற ஆமா பேச முடியாது, அதனால சர்க்கரை போட்டு கலக்கினா பேசுவாரு, அவ்வளவு ஒன்றும் இல்லை.
அம்மா, என்னம்மா ஏட்டிக்கு போடி பேசுறீங்க?
ஏன்னா சண்டை போட்டா உடனே சண்டையா இது? வீட்டுக்கு நல்லதுதான் சொன்னேன், வீட்டுக்கு நல்லது அவளுக்கு பிள்ளைக்கு நல்லது.
அஸ்வின், அங்க வீட்டுக்கு வந்து எதுவுமே செஞ்சதே இல்லையா அஸ்வின்?
சார் ஒரே நிமிஷம் சார்,
ஏன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நான் கோலம் போட்டதே இல்லையா? அத்தை ஊருக்கு போன போல யாரு கோலம் போட்டிருக்காங்க?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், கொஞ்சம் பொறுமையா பேசு. ஆவேசமா பேசி ஒண்ணும் கொஞ்சம் பொறுமையா பேசி. ஏன் அது காலங்காத்தால
டேய் நம்ம இங்கேயே கோலம் போடணும், வாசல்ல நீ முறை வாசல் என்னோடது வந்துடுச்சு. ரெண்டு இடத்துல கோலம் போட்டு வர்றது மணி ஆறு ஆயிடும், ஆறரை ஆயிடும். இப்ப மணி பாத்தியா ஆறே ஆகி போச்சு.
அம்மா ரெண்டு பேரும் உட்காருங்க, கீழே போய் நான் கோலம் போட்டு வரேன். ரெண்டு பேரும் தயவு செஞ்சு அமைதியா இருந்துங்க.
டீ குடிச்சிட்டு போந்தா இந்தம்மா டீ. அவனுக்கு போட்டு எழுப்புனா என்னைய போட்டு எழு எழுப்பிட்டு என்னைய போட்டு தர சொல்ற டீயை.
இந்த புடி, எனக்கு வேணாம்
இந்த பரவாயில்ல, இதுல கோவத்துல டீயில காமிக்கூடாது, பாத்துக்கடா. நல்லா தாண்டா சொல்லி கொடுக்குறேன்,
இல்ல எனக்கு வேணாம்.
இப்ப
இந்த டீக்கு தானே இவ்வளவு பிரச்சனை.
அப்ப குடிச்சிடணும்ல.
வேணாம் எனக்கு அப்படிப்பட்ட டீ எதுக்கு?
நல்லா சொல்லி கொடுத்த டீ.
ஒரு டீ ஒரு ஆயிரம் சொல்லிட்டு குடிச்சா அது நீ குடிப்பியா? நீ குடிப்ப, நீ மனுஷனே இல்ல. என்னால அப்படி குடிக்க குடிக்க முடியாது.
அதான் ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் சொல்லி கொடுக்குற அவளுக்குன்றது. எங்க அம்மா இப்படிதான் வாசல் கோலம் போடணும், விளக்கேத்தணும், துணி துவைக்கணும், மடிக்கணும், நீ வீட்டை நீட்டா வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படிலாம்
இப்பெல்லாம் சொல்லியிருந்தா நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்.
வீட்டு வேலை செய்ய சொன்னா கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாளா?
ஏய், இதுவே இவங்களே சொன்னாங்க, அம்மா நீ வந்தா ஒரு வேலையும் செய்ய வேணாமா, இப்படிதான் சொல்லிதான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்.
ஏம்மா அப்ப நான் கொஞ்சம் வாலிப வயசா இருந்தம்மா, இப்ப நான் கிளவி.
ரெண்டு வருஷத்துல.
ஆ நான் கிளவி ஆயிட்டேன், அதுக்கு செய்யணும்.
மா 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 மா
என்னடா மாமா மாமான்னு கூப்பிட்டுக்கிற?
மா ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன என்ன பேச விட்டுனா நான் ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி உங்ககிட்ட பேசுவேன்.
ஆ
இல்லை உங்ககிட்ட பேசணும் நான் கன்வின்ஸ் பண்ணி அவகிட்ட ஏதாவது சொல்லுவேன். நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டா என்னை தூங்க விட்டுருக்கலாம். வெளில போய் இங்க சண்டையை போட்டிருக்கலாம். நான் கொஞ்சம்
நாங்க வெளில சண்டை போட அங்க காம்பவுண்டே போய் ஆத்தி போடுவோம்.
நீங்க இங்க பேசுறது எல்லாருக்கும் கேட்டிருக்கோம். அஞ்சரை மணி அலாரம் மாதிரி மே டேய் டேய் என்னதான் பண்றது?
டீமா வேணாமா?
ஒரு அஞ்சு நிமிஷம் இரு.
கிளம்பலாம். நீ இந்த டீ டீ குடி
ஆமா, எதுனா நம்ம நல்லது சொன்னோம்னா கிளம்பலாம். இந்தா கட்டை பை தூக்கி போமா, கட்டை பை தூக்கி போயிடு. இருங்க அத்தை வர செய்யற அத்தைன்னு சொல்றது பொண்ணா இங்க நான் கட்டை பை தூக்கிட்டு போலான்னு.
கிளம்ப கிளம்ப அவதாம்மா இங்க போலாம் போலான்னு இப்ப இன்னும் அதிசயமா கிளம்பலாம் கிளம்பலாங்கிற.
ஆஹ் அது தப்பு இல்லை. எப்ப ஆஹ் இங்க கோலம் போட சொன்னா போலாம்.
அப்படி சொல்லவே மாட்டா. கிளம்பலாம் கிளம்பலாம். இப்ப ஏதோ புதுசா முன்னாடி பேசுற சீனு போட்டுக்கிட்டு என்ன ஆச்சாரு என்ன இப்படி பண்ற ஆளே கிடையாது. மூஞ்சல் அடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க உங்களை.
நீ எல்லாம் குடிப்ப.
ஆ
இத்தனை நாள் பொறுமையா இருந்தேன், இப்பதான் எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
என்ன சான்ஸ் கிடைச்சாமி? என்ன சாமி சான்ஸ் கிடைச்சு?
அவங்க பண்றதுல உனக்கே நியாயமா இருக்கா? நைட் நான் ரெண்டு மணிக்கு தூங்கினேன்.
நான் பன்னெண்டரை மணிக்கு தூங்கணுமா? நான் பன்னெண்டரை மணிக்கு
நீ
நான்
தூங்கணும் சாமி.
பன்னெண்டு மணிக்கு தூங்கினது, நாங்க ரெண்டு மணிக்கு.
என்ன ஏத்தி போட்டு
அது கண்ணெல்லாம் வலி. அத்தனை வேலையும் நான் முடிச்சுட்டு தூங்கினேன்.
இந்த ரெண்டு பேரும் குடிக்க சண்டை போடலாம், குடி. எனக்கு வேணா டீ, நான் நிறைய குடிக்க கூடாது.
ஏன்னா
உனக்கும் முறை டீ கேட்டா தான் போட்டது.
புடி சமானம் வாங்க, புடி புடி சமா.
நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். நீ குடிப்ப வெக்கமானம் இல்லாம.
என் வீட்டில் என்ன எனக்கு வெக்கமானா?
ஏ
ஆ அத்தனை அவனு குடிக்கிறதுக்கு வெக்கமானமாமே.
ம் புடி சரி கிளம்பலாம் கிளம்பு.
கிளம்பி எந்திரி, நீ எந்திரி. டீயை குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கே தவிர எந்திரிக்க மாட்டேங்கிற.
டீ புஸ்தான் திருப்பி நான்
இந்தா ஒரு வேலை சொன்னோம்னா கண்டிப்பா தூங்கி கிளம்புங்க. என்ன கோலம் போனா கோலம் போட சொன்னா தப்பு, வேலை கேட்க சொன்னா தப்பு.
இந்த மா என்ன எப்போ இப்படி பண்ணிட்டாக்குறா? இன்னைக்கு ஏதோ புதுசா பண்றாங்க நான் பாத்துக்கிறேன்.
ஏ இன்னைக்கு புதுசாலாம் இல்லடா, வெள்ளிக்கிழமை தானே நான் எழுப்புறேன். நான்
என்ன பாத்து
அவ பண்றத புதுசா பண்ண.
கம்முன்னு இருப்பேன்ல, எனக்கு நைட்டெல்லாம் கால் வலி.
என்ன பாத்துப்ப? வெளியா என்ன பாத்துப்ப?
ஏய் கிளம்பு. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதா சாரு?
என்ன ஒரு கோலம் போட சொன்னதுக்கு வந்த சோதனை சாமி. நீயே பாரு சாமி.
என் சைட்ல இருந்து யோசிச்சு பாரு அஸ்வின், நான் ரெண்டு மணிக்கு தான் தூங்கினேன், என்னால முடியாம. நைட்டு ஃபுல்லா இருமல் சளி.
இல்ல நீ சொல்றியே இப்ப கிளம்பலான்ட்டு.
சரிம்மா, வேலை செய்ய முடியாதுமா.
இப்ப கிளம்புறோம் அப்படின்னா நாளை பின்ன திரும்பி இங்க வரும்போது அசிங்கமா இருக்காது, கூச்சமா இருக்காது?
டேய்
அவங்க முன்னாடியே அவங்க ஆ
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
டேய் ஏன்னா ஏமாறமா அதுக்கு அசிங்கமான கோவப்படணும் கூச்சப்படணும். அவன் எப்போ வேணாலும் வரலாம் போலாம்.
இல்லம்மா சரி கிளம்பு.
ஒரு கோலம் போட சொன்னதுல என்ன தப்பு?
புடி.
குடி குடி, நான் ஒன்னும் சொல்ல, குடி நீ குடி சாமி, குடி குடி.
இல்ல இல்ல புடி நீ புடி நீ புடி ஒரு நிமிஷம். அவன் எனக்கு ஒரு நிமிஷம் புடி.
இல்லம்மா போகும்போது கட்டப்பா ஞாபகம் இருக்கும்போ.
இதுக்கப்புறம் வரவே மாட்டாங்களாமா. புடிமா
ஏ அவ அப்படிதான் சொல்லுவா, வருவாளா நீ குடிடா.
புடிமா புடி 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 புடி. கிளம்பு கிளம்பலாம் சாரு, கிளம்பலாம் சாரு, கிளம்பு. காசு வைங்க.
டேய் சரி இந்தா இந்த கோலம் போட வேணாம், இந்தா குடிடா.
கிளம்பு.
கோலம் போட வேணாம், இருமா இருமா, அவன் நிக்க வைமா, அவன் கிளம்புறான் கோவப்பட்டு. டேய்
ம்
குடி, நானே போட்டு கோலம், நீங்க உட்கார். வந்துட்டு கிளம்புற கிளம்புற நீ. அவதான் ஏதோ யோசிக்காம பேசுறான்னு நீ அதுக்கு மேல இருப்ப.
கிளம்பு கிளம்பி வாடி. ம் சரி கிளம்பி வா.
சொன்னா கேளுடா.
சாரு போன போனு கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏன் அஸ்வினி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
யார் நானா?
இதை எடுத்துட்டு எடுத்துட்டு போய் கீழே வரேன் போ.
என்னை கொண்டு எங்க அம்மா வீட்டுல விட்டுரு.
ஆ?
என்னை கொண்டு எங்க அம்மா வீட்டுல விட்டுரு.
ஆ அங்க கோலம் போடுற வேலை இல்லை.
எப்படி சார் எங்க அம்மா வீட்டுல? இல்ல இல்ல, எங்க அம்மா வீட்டுல இருந்து நீ கூப்பிட்டு வர, நான் உங்க அம்மா வீட்டுல கொண்டு விடுவேனா? ஆ?
நான் அங்க வரமாட்டேன் வீட்டுக்கு.
ஆ?
எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட நீ சப்போர்ட் பண்ணல, நான் எதுக்கு வரணும்?
நீங்க சப்போர்ட் பண்ணலையா? நான் என்ன சப்போர்ட் பண்ணல சாமி?
நீ என்ன சப்போர்ட் பண்ண எனக்கு?
நான் என்ன சப்போர்ட் பண்ணல சாமி?
இப்போ வரைக்கும் நீ உங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்றே தவிர எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட நீ சப்போர்ட் பண்ணல.
என்ன சாமி சப்போர்ட் பண்ணல?
இது கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிருந்தா நம்ம கல்யாணமே பண்ணிருக்க மாட்டோமே.
ஒரே நிமிஷம், என்ன சப்போர்ட் பண்ணல?
கல்யாணத்துக்கு முன்னாடி விளக்கேத்த சொன்னமே.
நீ கொஞ்சம் பேசாம இருமா, நீ கொஞ்சம் பேசாம இருமா, நீ கொஞ்சம் பேச நீ கொஞ்சம் பேசாம இருமா.
இல்லடா, கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிருந்தானா? கல்யாணத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி சாமி கும்பிடு சாமி.
என்ன சப்போர்ட் பண்ணலமா?
இப்ப என்ன சப்போர்ட் பண்ண? ஏமா அவ அப்படிதாம்மா அவ தூங்குவா,
ஒரே நிமிஷம். இப்ப நான் எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அவங்க கூட நான் கிளம்பி கிளம்பு வான்னு சொல்லிட்டு வந்திருக்கவே மாட்டேன்.
இங்க நல்லா பெஸ்ட், அங்க போய் என்ன வச்சு அடிப்ப, அதுதானே?
உன்னை எதுக்கு நாங்க போய் வச்சிருக்கிறேன்? இப்ப நீ உங்க அம்மா வீட்டுக்கு போனோங்கிறிய, உங்க அம்மா வீட்டுக்கு மட்டும் போலாங்கிற, அப்புறம் எங்க அம்மா வீட்டுல இருந்து கிளம்புங்கிற, இது என்ன நியாயம்? அது நியாயமா?
அங்க என்ன இப்படி கேள்வி கேட்க மாட்டாங்களே,
என்ன கேள்வி? என்ன கேள்வி?
இந்த மாதிரி வீடை கூட்டு பாத்திரம் கழுவுன்னு கேட்க மாட்டாங்க.
அம்மா வீட்டுல யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. பொண்ணை செல்லமா வளர்ப்பாங்க. அதனால அம்மா வீட்டுல கேள்வி கேட்க மாட்டாங்க. மாமியார் ஒண்ணு ரெண்டு கேள்வி கேட்க கூட பயப்படுவாங்க.
அவங்க வீட்டுல அவ கேட்கவே மாட்டா.
ம்,
போனோடனே அவளே கூட்ட ஆரம்பிச்சிருவா வீட்டை, எல்லாம் அவளே பண்ண ஆரம்பிச்சிருவா.
அப்படியா?
நான் இருக்கிற இடம் இருந்துச்சுன்னா அதை நான் சுத்தமா கூட்டி வச்சு, ஏ இங்க வந்து நான் சின்ன கால்ல மண்ணு பட்டா கூட நான் கூட்டுவேன்.
இது யாரு? கால்ல மண்ணு, கால்ல இங்க மண்ணு போடாது, ரோட்ல ஃபுல்லா மண்ணு தானே.
இங்க மண்ணு படாது சாமி, இங்க மண்ணு படாது. நான் நீட்டா வச்சிருப்பேன்.
நிறைய டைம் நான் கூட்டிருக்கேன் இங்க.
ரோட்ல மண்ணு போடுவாங்க. சிரிக்காத.
மூஞ்சி கிளம்பு கிளம்பு, நல்லா இருக்குது மூஞ்சி. அது கண்ணாடி இப்பதான் வாங்கினேன், ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு மூணு நாள் ஆகி போச்சு. சொன்னான்டா, இது கூட சும்மா கூட எதுவும் சொல்லக்கூடாதா? என் பையன் உன்னை உரிமையா எதுவும் சொல்லக்கூடாதா?
நான் நக்கல் பண்ற மாதிரி இருக்கு.
நக்கல் சொல்ல, அது கண்ணாடி உடஞ்சி போச்சு, இப்பதான் வாங்கி வச்சேன் கண்ணாடிய.
அவ வேணும்னே இங்க இருந்து கூட்டு வேணும்னே இங்க இருந்து கூட்டு போக பாக்குறாளா, இல்ல நீ இங்க இருந்து வேணும்னே துரத்த பாக்குறியாங்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆ, நான் ஏன்டா துரத்துறேன்? நீங்களா போனாதான் உண்டு, நான் ஏன் துரத்த போறேன்? நல்லா நான் எனக்கு அடுத்து அவதான் நான் வீட்டுல எல்லாம் செய்யணும். விளக்கு இப்படி ஏத்தணும், சாமி இப்படி கும்பிடணும், கோலம் இப்படி போடணும், வீடு நீட்டா வச்சுன்னு சொல்லி தரேன்டா. அந்த பிள்ளைக்கு தெரியாது, சின்ன பிள்ளை.
சாமி கிளம்புங்கன்னு சொல்றேன் சார், என்ன எழுப்பிட்டு ஏன் சார் டார்ச்சர் பண்றீங்க? என்னை பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
என்ன உன்னை யார் டார்ச்சர் பண்றா?
இருக்கட்டுமா?
நான் ஒண்ணும் பேசல. நான் என்ன பேசணும்?
எதுக்கு என் பையன்கிட்ட சொல்லி கொடுத்து எங்க ரெண்டுத்துக்குள்ள கலகம் மூட்டுறேன்னு கேக்குறாங்க. சீ, வெக்கமே இல்லாம திருப்பி அந்த டீ எடுத்து எப்படி குடிக்கிற?
அவளே எப்பயாவது குடிக்குவான்.
இப்பதான் சண்டை போட்டு டீ வேணாம்ல.
இல்ல உன்னை கூட்டு போறதுக்காக இறங்குறதுக்காண்டி வாங்கினான்.
கிளம்புன்னா கிளம்பு.
ஏம்மா நீ தானே குடிக்கல, அவன் குடிக்கிறவங்க கூட ஏம்மா கெடுக்கிற?
இல்ல இப்ப எதுக்கு வந்து என்கிட்ட பேசணும்? உங்க அம்மா வந்து இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து பேசணும்?
ஏய்
எதுக்கு இப்படி எங்க ரெண்டுத்துக்குள்ள சண்டை மூட்டுட்டு வேடிக்கை பாக்குறேன்னு கேக்குறாங்க.
என்னம்மா சண்டை நான் உங்ககிட்ட போட்டேன் இப்ப?
இல்லடா, அது என்கிட்ட சண்டை போட சொல்லடா.
நான் உன்கிட்ட எதாவது சண்டை போட்டேன்?
நான் வந்து அவளை கேட்ட கேள்வியை அப்படியே உங்ககிட்ட ஒப்புக்கிறான். அதான் ஏன்னு கேட்குறேன், எதுக்கு அவளுக்கு சொல்லணும்?
ஏன்னா பின்ன பின்ன பொண்டாட்டிகிட்ட என்ன சொன்னாலும் புருஷன்கிட்ட சொல்லதான் செய்வாங்க. பின்ன சொல்லாம இருப்பாங்களா?
சொன்னா அவன் கோவப்படுறான்ல.
அப்ப நீ நீ பேசாம இருக்கலாம்ல, என் பையன் இருப்பாங்களா?
அவளுக்கு நல்லதானே சொல்லி தரேன் நானே. என்ன கோலம் போடுறேன் என்னடா அவன் பொண்டாட்டி, நானு கோலம் போட்டு வந்து படுத்துக்கலாம்
நல்லது. எனக்கு என்ன பேசுறது என்ன பண்ண ஒண்ணுமே புரியல.
புரியாது.
சார் புதுசு புதுசா பண்றான்.
நான் வானா கூட்டுன்னு கிளம்புறது மட்டும் புரியுமா உனக்கு?
இதுக்கு மேல நான் கேட்கணுமா?
கிளம்பு சாமி, வா சாமி கிளம்பு.
இல்ல வான்னு கூட்டு போறது மட்டும் உடனே தூக்கிட்டு போகணும் மட்டும் புரியுதா உனக்கு? அவ கூப்பிட்ட உடனே பின்னாடியே போறேன். என்னம்மா பிரச்சனை நான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறமான்னு ஒரு பெரிய மனுஷிக்கு சொல்ல தெரியாதா?
அம்மா நான் உன்கிட்ட ஏதாவது பேசினா உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றேங்கிறா.
ம்
நான் அவகிட்ட சரி கிளம்பலான்னா நீ என்ன அவ கூப்பிட்டோன்னே போறேங்கிற.
ஆமா வான்ற நீ பாட்டு பையன் அவ்வளவு தூரம் ஓடி போயிட்ட, டீ கூட வேணான்ட்டு புரிய வைக்கணும்ல.
என்னம்மா
அவ சின்ன பொண்ணுனா நீ புரிய வைக்கணும். எங்க அம்மா இப்படிதான் உனக்கு ஆரம்பத்துல இருந்தே தெரியும்டி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்க அம்மா வீட்டை எப்படி வச்சிருந்தாங்கன்னு தெரியும்டி, நீ தான் சொல்லி புரிய வைக்கணும்.
பேசுறேன் போமா.
ஆஹ் உடனே உன்கிட்ட சொல்லி எல்லா வேலையும் பார்த்து நாரதர் வேலை பாக்குறது.
நான் வேலையா நான் ஏம்மா தேவையில்லாம வாய் விட்டுட்டு இருக்கிற?
நாரதர் வேலையா?
என்னம்மா என்ன புதுசு புதுசா பேசிட்டு இருக்கீங்க?
நாரதரா? ஏய், உங்க அம்மா என்ன வேணா பேசுவாங்க, நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? உங்க அம்மா நான் இப்ப என்ன பேசலாம் நாரதன்றாங்க.
அந்த பக்கம் நாறுதுன்னு நாங்க, நீ சொல்லு.
டென்ஷன் ஆயிடுவேன் அஸ்வின். நான் விளையாட்டு நான் அமைதியா தானே உட்காந்துட்டு இருந்தேன். அவங்கள பத்தி நான் ஏதாவது ஒன்றை அஸ்வின் இப்படி பேசுறாங்கன்னு தான் சொன்னேன் தவிர வேற எதுவுமே சொல்லல. உங்க அம்மா என்ன நாரதர் வேலை அப்படி இப்படிங்கிறாங்க. பார்த்தாங்களா வந்து நாரதரா?
மா இங்க நாறுதுன்னு வந்து பாத்தியா?
ஒண்ணு இல்லை சாமி, நான் எங்க சொன்னேன் நாரதுன்னு? நான் எங்க நாரதுன்னு சொன்னேன்?
எப்படி எல்லாம்
நான் எங்க பண்ண
நாரதர்னாங்க.
இல்ல நாரதுன்னா மூக்கு மூடிட்டே வந்தேன் நான்.
இல்ல எனக்கும்
என்ன நாரதர்? அப்ப என்ன நாரதா?
நக்கல் தானே பண்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
எங்க நாருது? என்னங்க அக்கல் பண்றாங்க?
போன எங்க போன எங்க போனி எங்க?
சார்ஜ் போட்டுருக்காங்க.
போனீங்க ரெண்டு பேரும் போனீங்க.
அப்பனே முருகா, ஈஸ்வரா, நாராயணா, எங்கப்பா இருக்கிற? நான் இல்லை, நான் அவன் இல்லை. என்னாச்சு?
இழுத்து விடுவேன் போ.
அங்க பாருங்க.
இதுவா
ரொம்ப நேரமா எனக்கு சிரிப்பே அடக்க முடியல.
புதுசு புதுசா பேசுறீங்களேன்னு நினைச்சேன்.
இல்லடா, நாங்க நைட் பேசிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
மார்கழி மாதம் காலை ஆறு மணி வைத்து செய்த தருணம். இவங்க எழுச்சி கோலம் போடுறாங்கிறதுக்காக என்னையும் எழுப்பி வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க பிளான்லாம்.
எனக்கு பேசவே
இல்லை, நான் நடுவில் எப்படின்னா
இத வேற போனை வேற வச்சிருந்தேன். போனு வைக்கிற பர்ஸ் வேற கிரிப்பா எடுத்துட்டு
ஆமா, பர்ஸ் இழுத்துட்டா டப்புன்னு. ஐயோ பயந்துட்டோம்.
நான் பர்சலுக்குமா கூட ஃபோனை பெருசாக ஒன்றும் கவனிக்கல.
எங்கடா
நான் நீட்டாக நான் பாட்டுக்கு எடுத்துட்டேன், அது பெருசாக
கவனிக்கல, நல்ல வேலை.
தெரியாம ரேக்ல
தெரிஞ்சுக்கல.
சரி,
பின்னாடி தான் வச்சிருந்தேன். இதான் பர்ஸ் எடுத்தோன்னே விழுந்துருமோன்னு நினைச்சேன்.
அது என்ன
அப்புறம் அதுல அத்தை கட்ட போய் எடுக்கிறாங்க, உள்ள வைக்கிறாங்க, கட்ட போய் எடுக்கிறாங்க, உள்ள வைக்கிறாங்க.
ஐயோ
இல்லை, என்
போன விழுந்துரும் நினைச்சேன்.
ஞாபகம் இல்லை, எங்கடா போன் வந்துட போது நான் அப்புறம் மறந்து.
என் மொபைல் எடுக்கும்போது கூட பிளாக் ஸ்க்ரீனாக தான் இருந்துச்சு, வீடியோ ஓடிட்டு இல்லை. நான் லாக் ஓப்பன் பண்ணி உள்ளே தான் போய் பார்த்தேன்.
ம்
நான் மொபைல் எடுக்கும்போது கூட மொபைலில் இது வீடியோ மாதிரியே தெரியல. நான் எடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், உள்ள பிளாக் ஸ்க்ரீனாக இருந்துச்சு. அப்புறமா லாக் எடுத்து பார்க்குறேன், அப்புறம் கேலரிக்குள்ளே போகிறேன், அப்படி தான் போய் பார்த்தேன்.
ஃபுல்லா இருந்துச்சான வீடியோ.
ஐயோ
ஆ, வீடியோ ஃபுல்லாக இருந்துச்சு. எப்படி
தெரியல, நல்ல வேலை
எங்க அத்தை தான் இன்னைக்கு போனை கீழே போட்டுருவாங்க, எடுக்கிறாங்க வெளியே வராங்க. இந்தா நீ போறனா போனா இல்ல பாரு, கட்ட போய் திரும்பி உள்ள வைக்கிறாங்க.
கட்டப்ப.
போன விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஆமா, நான் கவனிக்கலம்மா, அத ஞாபகமே இல்லை எனக்கு.
நல்லா இருந்துச்சு.
அங்க வச்சது ஞாபகம் இல்லைல்ல, கொஞ்சோண்டு தெரியுது. அப்புறம் எப்படி இவன் கண்டுபிடிச்சிருவான்ட்டு கொஞ்சம் மறைச்சு.
ஏதோ எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பிராங்க்.
இல்லை, நான் வந்து நடு நடுவில் எப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்குள்ள சண்டை நடக்கும்போது ஒன்று அதை காமெடி பண்ணி சரி பண்ணுற ஆள் தான். ஸோ அதே மாதிரி தான் நானும் பண்ணேன். ஆனால் அதையும் மீறி வந்து இவங்க பேசுகிற வார்த்தையெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ஷாகவே இருந்துச்சா. ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் டவுட்டே பட்டேன்.
நாரதர்
இல்ல, நாரதன் சொல்லும் போது எனக்கு சிரிப்பு டவுன்.
எங்கள் அம்மா இந்த சிரிப்பு தான். ஏன்னா பிரியா வந்து டக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் சிரிச்சிடாது சண்டையில். திடீர்னு சிரிச்சோடனே அது இவ்வளோ பெரிய வார்த்தையில வந்து கண்டுபிடிச்சிட்டேன். சரி, நினச்சி நினச்சி இதே ரெண்டு நாள் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் டக்குன்னு யாரையுமே அப்படி பேச மாட்டேன், இது தெரியும் அவங்களுக்கு.
அதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சின்ன என்ன திட்டாதீங்க, என் பையன் என்ன திட்டுங்க, என் ரெண்டு பேரும் திட்டாதீங்க.
என்னது அதுக்கப்புறம் என்ன சொல்லுவேன்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏன் தூக்கத்துல எல்லாத்தையுமே மறந்துட்டா அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
உங்களுக்கு பாய்.
பாய்.